அடுத்ததாக வரலாறு தானே என்று தூக்கி வீசுவதாக இருந்தால் என்ன சொல்ல வராரு? வரலாற்றுல ஒரு சில செய்திகள் வருது, உலக விவகாரம், குறிப்பா மருத்துவத்தை பத்தி அஜுவா செய்தியை தானே பேச வாராரு, அஜுவா ஹதீஸத்தானே பேச வாராரு. எனவே வரலாறு ஒத்து போகுதில்லை, வரலாற்று செய்தி எங்கட சிந்தனைக்கு படுதில்லை, ரசூலுல்லாஹ்ட காலத்து வரலாறு இன்றைய நூற்றாண்டுக்கு ஒத்து போகுதில்லைன்னா தூக்கி வீசுங்கன்னு தானே சொல்ல வாராரு. இதே வரலாற்று கோணத்தை குர்ஆனோடு வைத்து பார்த்தால் குர்ஆனை மறுக்க வேண்டி வரும். பிஜே மறுக்கிறாரான்னு பார்ப்போமே. உதாரணத்துக்கு சொல்வதாக இருந்தால் சுலைமான் நபி அவர்களுடைய வாழ்க்கையில நடந்த ஒரு நிகழ்வை அல்லாஹ் குர்ஆன்ல சொல்ற. எப்படி? ஃபலம்மா கதைனா அலைஹில் மௌத்த மாதல்லஹும் அலா மௌத்திஹி இல்லா தாபத்துல் அர்தி தஅகுலு மின் சஅதா. என்ன, சுலைமான் நபி அவங்க பைத்துல் மக்திஸ கட்டுற நேரம் அவங்க ஒரு ஒரு தடியில ஊண்டி கொண்டு என்ன பண்றாங்க, ஜின்கள் வேலை செய்யறத கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க நின்று கொண்டிருக்கிற அதே நிலையில மௌத்தா போயிடுறாங்க. இது வரலாறு தானே. இதுல எங்களுக்கு என்ன நலவு இருக்கு? நாங்களும் அப்படியே நின்றுக்கிட்டு சாகிறதா பிஜேட பாணியில? இதான் நாங்க இருக்க வேண்டிய முறை. சுலைமான் நபி நின்று கொண்டு தடியில ஊண்டி கொண்டு மௌத்தா போனாங்க, நானும் அப்படித்தான் மௌத்தா போவேன்னு பின்பற்றதுக்கா இது சொல்லி தந்திருக்கு? இல்ல, இந்த அறிவு கூட பிஜேக்கு இல்ல. இது வரலாறு குர்ஆன் சொல்லி தந்தா நீ நம்புறியா இல்லையா, புத்திய போட்டு சிந்திச்சு எடுக்கிறியா மறுக்கிறியான்னு பார்க்கத்தான் அல்லாஹ் சொல்றான். எப்படி அப்படியே இருக்கும் பொழுதோ அவர் அப்படியே நின்ற நிலையில மௌத்தா போயிடுறாரு. நின்ற நிலையில மௌத்தாவி ஒரு நாள் இருக்கலாமா? புத்திய போட்டு பிஜே மாதிரி யோசிச்சா இந்த குர்ஆன் வசனத்தை தூக்கி வீச வேண்டி வரும். அதுல எப்படி வருது? அந்த தடியை அரித்த கரையான்கள் தான் அவர் மரணித்த செய்தியை காட்டி கொடுத்தது. என்ன? ஃபலம்மா ஹர்ர, அந்த தடியை கரையான் அரிச்சு அரிச்சு தடி உடைஞ்ச உடனே தான் சுலைமான் நபி கீழே விழுகிறாங்க. அப்பதான் தபையனத்தில் ஜின்னு, அப்பதான் ஜிங்களுக்கு விளங்குது, அடே இவர் எப்பயோ மௌத்தா போயிட்டார் போல விளங்குது, நாங்க தான் என்ன கேவலப்பட்டு இவ்வளவு நேரம் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறோம், இவர் எப்பயோ மௌத்துன்னு தெரிஞ்சிருந்தா எப்பயோ விட்டுட்டு ஓட இருந்துச்சேன்னு கை செய்தப்பட்டாங்கன்னு வரலாறு சொல்லுது. இந்த வரலாறை பிஜே மாதிரி சிந்திச்சா ஏற்றுக்கொள்ளலாமா? அன்பார்ந்தவர்களை, இஸ்லாமிய கொஞ்சம் நிதானமா யோசிச்சு பாருங்களேன். ஒரு தடியை கரையான்கள் கரைப்பதற்கு எவ்வளவு காலம் போகும்? ஒரு நாள் போகும்னு வச்சுக்கொள்வோமே, ரெண்டு நாள் போகும்னு வச்சுக்கொள்வோமே, அது வரைக்கும் நின்று இருக்கிற பொடி வாசம் வராதா? நின்று இருக்கிற பொடி டப்பாரத்துக்கு கீழே விழாதா? அப்ப அவ்வளவு தடிப்பமான ஒரு தூணை தான் வச்சுக்கிட்டு இருந்தாங்களா? தூணை கட்டி பிடிச்சிட்டு இருக்கணும். கட்டி பிடிச்சிக்கிட்டு இருந்தாலும் உசுறு போனா என்ன செஞ்சிருவாரு? கீழே விழுந்துருவாரு. பிஜே சிந்திக்கிற மாதிரி சிந்தித்தால் ரசூலுல்லாஹ்ட வாழ்க்கையில வரலாறு வருது தானே, புத்திக்கு படலையா தூக்கி வீசுன்னு சொல்ற பிஜே குர்ஆன்ல வந்தா என்னங்க இதெல்லாம் ஏற்றுக்கொள்ளலாமா, தூக்கி வீசுங்கன்னு சொல்லணும். ஆனா சுலைமான் நபியிட இந்த வரலாறு அறிவுபூர்வமாக என்ன பண்ணுவாரு?
பிஜே விளங்கப்படுத்துறாருண்டா இதே அறிவுபூர்வமான அடிப்படையில் ஏன் சஹீஹான நம்பகமான அறிவிப்பாளர் தொடரிலே வந்த நபிகளாருடைய வரலாற்று செய்திகளை நியாயப்படுத்த முடியாது? பிஜேக்கு எதுக்கெல்லாம் சமாளிச்சு தட்டி கிட்டி பதில் சொல்லலாம் அதை ஏற்றுக்கொள்வாரு, எதுக்கு சமாளிச்சு பதில் சொல்லலாம் அதெல்லாம் தூக்கி வீசு. இப்ப அப்படிதான் பிஜே போயிருக்கிறார். நாங்க என்ன தெரியுமா சொல்லுவோம், எங்களால பதில் சொல்லேலுமா சொல்லி விளங்கப்படுத்துவோம், எங்களால பதில் சொல்ல இயலாதா அறிவிப்பாளர் தொடர் சஹீஹா வந்திருக்குது, இது எனக்கு விளங்குது இல்லை, என்னை விட சிறந்த உலமாக்கள் இதுக்கு இப்படி இப்படித்தான் விளக்கம் சொல்லியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு போயிடுவோம். பிஜே என்ன தெரியுமா பார்த்தா, உலகத்தில் நான் தான் அறிவாளி, என்னால பதில் சொல்ல இல்லாட்டி இந்த ஹதீஸை ஏற்றுக்கொள்ள இல்லாத இந்த குர்ஆன் வசனத்தை மேல் இப்படி பார்த்ததனால ஹதீஸுகளை தூக்கி வீச ஆரம்பிச்சார். எனவே பிஜே அவர்களே, நீங்க முதலாவது உங்களோட தரம் என்ன, உங்களோட அறிவு என்ன, இதை சரியா கண்டுபிடிச்சா உங்களுக்கு கொண்டு விளங்காட்டி யாரோட துணை வேணும்ன்றதை நீங்க வரலாற்று ரீதியாக கொண்டு கொண்டால் வழிகட்டு போக மாட்டீர்கள் என்பதை மிக தாழ்மையோடு நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று பாருங்களேன், அல் என்ன சொல்றாரு, ஹதீஸ்ல வரலாறு வந்தா அதை எங்கட புத்திக்கு படாட்டி இன்றைய காலத்துக்கு ஒத்து வராட்டி உண்மை நிலைக்கு ஒத்துப்பாடி தூக்கி வீசுங்க. இதைத்தான் பிஜே சொல்றார். பாருங்க, குர்ஆன்ல சுலைமான் நபியோட அதே வரலாற்றுல என்ன வருது, சுலைமான் நபியும் அவங்களோட படைப்பட்டாலும் அப்படியே நடந்து போற நேரம் எறும்பு கூட்டம் என்ன பண்ணுது, ஒரு இடத்துல இருக்குது. உடனே அந்த எறும்புகளுடைய அந்த அந்த பொறுப்புல இருக்கக்கூடிய அந்த எறும்பு என்ன பண்ணுது, ஹத்தா இதா அத்தௌ அலா வாதி நம்ல், எறும்புகள் இருக்கிற ஒரு பள்ளத்தாக்குக்கு வந்த பொழுது காலத் நம்லா, அந்த லீடராக இருக்கக்கூடிய தலைவராக இருக்கக்கூடிய எறும்பு என்ன சொல்லுது, யா ஐயுஹன் நம்ல், என் எறும்பு கூட்டமே, உதுகுலு மசாக்கினக்கும், நீங்க உங்களோட கூடாரங்கள் உங்களோட வீடுகளுக்கு போயிருங்க. லா யஹ்திமன்னக்கும் சுலைமானு வஜுனூதுஹு வஹும் லா யஷ்உரூன். நல்லா பாருங்க எப்படி குர்ஆன் வசனம் வருது. லா யஹ்திமன்னக்கும் சுலைமானு, சுலைமானும் அவருடைய படைப்பட்டாளமும் உங்களை மிரிச்சி உடைச்சிடப்படாது, சாகடிச்சிடப்படாது, அவங்களுக்கு தெரியாம. அன்பார்ந்தவர்களே, என்ன சொல்லுது எறும்பு சொல்லுது, சுலைமானும் சுலைமானுடைய படைப்பட்டாளமும் உங்களை மிரிச்சி சவட்டிடப்படாது. பிஜே என்ன தெரியுமா சொல்லுவாரு, அல்லாஹு அக்பர். பாருங்க பிஜே சொல்லக்கூடிய வாதத்தை பாருங்க. நானூத்தி எழுபதாவது அவருடைய குர்ஆன் தர்ஜுமாட நோட்ஸை பாருங்க. என்ன, எறும்புகளுக்கும் அறிவு உண்டு. எப்படி சொல்றாருன்னு பாருங்க. குர்ஆன வரலாற்றை, குர்ஆன்ல வர வரலாறு இப்படி விளங்கப்படுத்த தெரியுது தானே, அதுல கூட உல்டா பண்ணிடுவார். அதுதான் விஷயம். அதுல கூட இருட்டடிப்பு செய்வார், உட்டடிப்பார். குர்ஆனையும் இவர் என்ன செய்வாரு, பிரட்டுவார். பாருங்க சொல்றாரு, இந்த வசனத்தில் எறும்புகள் தமக்கு ஏற்படவிருக்கும் ஆபத்தை முன்கூட்டியே அறிந்து கொள்ளும், சுலைமானும் அவரது படையினரும் நம்மை மிதித்து விடுவார்கள் என்று சக எறும்புகளுக்கு எச்சரிக்கை செய்தது பற்றி கூறப்படுகிறது. என்ன, யாரோ ஒரு கூட்டம் வராங்க, யாரோ ஒரு சத்தம் கேக்குது அப்படின்னு சொல்லல. எறும்பு தெளிவா என்ன சொல்லுது? சுலைமானும் சுலைமான் நபியுடைய படைப்பட்டாளம் உண்டே சொல்லுது. இவர் இதை சொல்லிட்டு என்ன சொல்றாரு? எறும்புகளுக்கு மனிதர்களை இனம் காணும் அறிவு, தனக்கு வரக்கூடிய ஆபத்துக்களை அறிந்து கொள்ளும் அறிவு இருக்கிறதா? அப்படியானால் எறும்புகள் மனிதன் கால்களில் மிதிபட்டு சாவது ஏன்? இந்த உலகத்துல எங்கட காலுக்கு பட்ட எறும்பு சாகுது, அப்ப அண்டைக்கு சாகலையா? இதான் புத்திய பாவிக்கிறது. அப்படி புத்திய பாவிக்கிற ஆட்களுக்கு பிஜே என்ன பண்றாரு? பதில் கொடுக்கிறார். இதே ஒழுக்கத்தை சஹீஹான ஹதீசுகளோட செஞ்சா வழிகட்டு போவோமா? வழிகட்டு போவோம். ஆனா இவர் இருட்டடி பூச்சி இடத்தை பாருங்க. அப்படியானால் எறும்புகள் மிதிப்பட்டு சாவது ஏன் என்று கேட்டுட்டு சுலைமான் நபி வருவதை அறிந்து மிதிப்படாமல் தப்பித்தது போன்று எப்போதும் எறும்புகள் தப்பிப்பதில்லையே என்று சிலருக்கு சந்தேகம் எழலாம். இதுதானே உங்களுக்கு ஹதீஸ்ல வந்துச்சு. ரசூலுல்லாட காலத்துல ரசூல்லா இப்படி செஞ்சாங்கன்றதை இந்த நூற்றாண்டுல வச்சு பார்க்கும்பொழுது இப்படி நபிகளார் செய்வார்களா அப்படித்தானே வந்துச்சு. அதே மாதிரி சுலைமான் நபியோட காலத்துல உள்ள எறும்புகள் இன்றைக்கு இல்லையா அப்படின்னு வருது பாருங்க. இதே மாதிரி புத்தி கோளாறு உள்ளவங்க குர்ஆன்ட விஷயத்துல இருக்கிறாங்க, ஹதீஸ்ல விஷயத்துல பிஜேயும் பிஜே ஆட்களும் இருக்கிறாங்க. இப்ப என்ன சொல்றாரு பாருங்க, அந்த எறும்புகள் எதை அறிந்து கொண்டதாக இவ்வசனம் கூறுகிறதோ அதை எறும்புகள் இப்போதும் அறிந்து கொள்ளத்தான் செய்கின்றன என்று சொல்லிட்டு சுலைமான் என்ற தனி மனிதர் வருவதை எறும்புகள் அறியவில்லை அப்படியே சொல்ற. சுலைமான் என்ற தனி மனிதர் வருவதை எறும்பு அறியவில்லை. அப்ப ஏன் சுலைமான் நபி வாராருன்னு சொல்லி எறும்பு சமாளிக்க பார்க்கிறார். அப்படியே சொல்றார், சுலைமான் என்ற தனி மனிதர் வருவதை எறும்புகள் அறியவில்லை. எறும்பு எதை அறிஞ்சிச்சாம்? சுலைமானும் அவரது படையினரும் வருவதைத்தான் அறிந்து கொண்டனர். அல்லாஹ் அக்பர். இது பிஜே என்ன சொல்றாருன்னு விளங்கல்ல. விளங்குதா உங்களுக்கு? எறும்புக்கு சுலைமான் என்ற தனி மனிதர் வாரது விளங்கல்லையாம். சுலைமானும் சுலைமானுடைய படைப்பட்டாளமும் வந்ததுதான் விளங்கிச்சான். அடே சுலைமான் வாராருன்னு சொல்லிச்சா இல்லையா? விளங்குதா உங்களுக்கு? எனவே பிஜே சமாளிக்க முடியும்டா, தண்ட புத்திக்கு படாததையும் சமாளிப்பாரு. பிஜேயால பதில் சொல்ல இல்லாட்டி தூக்கி வீசுவார். என்ன சொல்ல வருகிறேன் தெரியுமா? குர்ஆன்ல தெளிவாக வருகிறது, எறும்புகள் சொல்லிச்சுது சுலைமானும், தனி மனிதன் பேரை சொல்லுது, சுலைமானும் அவருடைய படை. ஒரு படை வருதுன்னு சொல்லி இருந்தா சுலைமான காணல, யார படன்னு காணல. தெளிவா சுலைமானும் லா யஹ்திமன்னக்கும் சுலைமானு வஜுனூதுஹு, சுலைமானும் அவருடைய படையும் உண்டு. தனி மனிதனையும் எறும்பு இனம் கண்டு கொண்டது என்றால் பிஜே தெளிவாக சொல்கிறார், அது சுலைமான் என்ற தனி மனிதனை இனம் கண்டு கொள்ளவில்லை. லா வலா குவத்த இல்லா பில்லா. இதைத்தான் சொன்னேன், இருட்டடிப்பு செய்வதில் பிஜேயை மிஞ்ச உலகத்தில் யாருமே இல்லை. எனவே இருட்டடிப்பு செய்வதற்காக ஹதீஸுகளை மறுத்த அறிஞர்கள் இன்றைக்கு உலகத்துல வாழ்ந்தா பிஜேய நம்பர் ஒன் இருட்டடிப்புக்காரன், இவன் ஹதீஸை ஏற்றுக்கொள்ளக்கூடாதுன்னு தெளிவா எழுதி வச்சிருப்பாங்க. இன்றைக்கு அப்படிப்பட்ட சிந்தனையாளர்கள் அவர்களுக்கு பின்னால இல்லாததனால தான் அந்த ஒரு கூட்டத்தை வச்சுக்கிட்டு ஏமாத்தி ஏமாத்தி இண்டை கொண்டு நாளை கொண்ட பிரட்டி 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 பேசி அவரும் பந்தடிக்கிறார், இவங்களும் பாஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதே போல பாருங்க, இன்னொரு செய்தியை பாருங்க. வரலாறு வந்தா இந்த காலத்துக்கு ஒத்துப்பாடி தூக்கி வீசுங்க, இத்தனை ஹதீஸுக்கு சொல்ல வந்தது. பாருங்க, குர்ஆன் சொல்ற வரலாறு. சுலைமான் நபி கிட்ட ஹுது ஹுதுன்னு ஒரு பறவை இருந்துச்சு. வதஃபக்கதத் தயிர், அவங்க படையெடுத்துக்கிட்டு போக பார்க்கறாங்க, ஹுது ஹுதுன்ற பறவையை காணல. ஃபக்கால மாலியலா ஆரல் ஹுது ஹுது, ஹுது ஹுதுன்ற பறவைய கூட்டத்துல பறவையை காணலையே, அது எங்க போனிச்சு? அம்கான மினல் காயிபீன், எங்களோட வராம அது எங்க போயிட்டுதுன்னு கேட்டுட்டு சொல்றார், லஉஅத்திபன்னஹு அதாபன் ஷதீதா, எங்கள்கிட்ட இருந்து அது போனதுக்காக அதை கடுமையா நான் தண்டிப்பேன். அவுல அதுபஹன்னஹு, அல்லது என்ன செஞ்சிருவேன், அறுத்து போடுவேன். அவுல யஅதியன்னி பிசுல்தானி முபீன், அல்லது தெளிவான ஒரு சான்றோடு ஒரு செய்தியோட வரணும். இல்லாட்டி தண்டிப்பேன், இல்லாட்டி கொலை செஞ்சு அறுக்கிறேன்டா கொலை செஞ்சு போடுறது தானே. நான் கேட்கிறேங்க, இந்த வரலாறை புத்திய பாவிச்சு எடுத்தா இருக்கலாமா? ஹுதுஹுதுன்ற பறவைக்கு சிந்திக்கிற ஆற்றல் இருக்கா? ஐயறிவு கொடுக்கப்பட்டதா, ஆறறிவு கொடுக்கப்பட்டதா? அடே அது ஏதோ தண்ட தேவைக்கு போயிருக்கும். சுலைமான் நபி தகவல் கொண்டு வர அதை கொலை செய்வேன்னு சொல்றேன்னா இது நபிக்கு பொருத்தமா அல்லது அந்த பறவைக்கு பொருத்தமா? புத்திய பாவிச்சா பிஜே மாதிரி வரலாறு தானே. ஹதீஸ்ல வந்தா தூக்கி வீசுங்கன்னு பிஜே சொல்ற மாதிரி குர்ஆன்ல வந்தா நம்பேலான்னு சொல்ற வழிகட்ட கூட்டம் இன்றைக்கும் உலகத்துல இருக்கத்தான் செய்றாங்க. இது எப்படி நாங்க புரிஞ்சு கண்டோம் பாருங்க. ஃபமக்கஸ கைர பஈதின், கொஞ்ச நேரம் போகும் பொழுது அந்த பறவை வருது. வந்து எப்படி தெரியுமா சொல்லுது? ஃபகால அஹத்து பிமாலம் துஹித்து பிஹி, சுலைமான் நபியை பார்த்து சொல்லுது, சுலைமான் நபியே உங்களுக்கு தெரியாத ஒன்றை நான் அறிஞ்சுக்கிட்டு வந்துட்டேன். வஜித்துக மின் சபஇம் பினபஇன் யகீன். எறும்புட விஷயத்துல என்ன சொன்னார்? சுலைமான் நபியை கண்டுகொள்ளலாண்டாரே. இங்க ஹுதுஹுது பறவை எப்படி கண்டுகொள்ளுது? சப என்ற ஊரை கண்டிகி. அல்லாஹு அக்பர். சப என்ற ஊரிலிருந்து உறுதியான ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறார். அப்ப எப்படி சுலைமான் நபியை விட அறிவாளி? பிஜே யோசிக்கிற மாதிரி யோசிச்சா இது என்னடா சாத்தியம் இல்லாத ஒரு செய்தி குர்ஆன் சொல்லுது, அப்படித்தானே? அது மட்டுமல்ல, இன்னி வஜத்தும் ரஅத்தன் தம்லிகுஹும். அல்லாஹு அக்பர். அந்த சமூகத்தை சபவாசிகளை ஆட்சி செய்கின்ற ஒரு பெண்மணி. எறும்பு தான் சுலைமான் நபியை கண்டுகொள்ளலன்னு போய் சொன்னீங்க. இப்ப ஹுது ஹுது பறவை ஆட்சி செய்கிற ஒரு ஆட்சியாளர் பெண்மணியாக இருக்கிறார். ஊத்தியத் மின் குல்லி ஷைஇன், அரண்மனையுளுக்கு என்னென்ன ஐக்கு எல்லாம் பார்த்துட்டு வந்தீக்கி, அந்த ஆட்சியாளருக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டிருக்குது. வலஹா அர்ஷுன் அதீம், அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு சிம்மாசனமும் இருந்திருக்குதுன்னு பார்த்துட்டு வந்தீக்கி. அது மட்டுமல்ல, வஜத்துஹா வகௌமஹா யஸ்ஜுதூன லிஷம்சி மின் தூனில்லா, அந்த ஆட்சி அந்த அரசியும் அவர்களுடைய கூட்டமும் அல்லாஹ்வை விட்டு சூரியனை வணங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. அன்பார்ந்தவர்களே, நான் சுஜூதுல இருக்கிறேன், பார்க்கிறதுக்கு சொல்லேலுமா இவர் யாரை வணங்குறாருன்னு? நான் கல்லை வணங்குறேனா, மண்ணை வணங்குறேனா, சிலையை வணங்குறேனா, அல்லாஹ்வை வணங்குறேனா சொல்லேலுமா? ஏலா. அப்ப அந்த அரசியும் அந்த கூட்டமும் யார சூரியனை வணங்குறாங்கன்னு எப்படி அந்த பறவை இனம் கண்டுகொண்டது? பிஜே யோசிக்கிற மாதிரி யோசிச்சா இந்த வரலாறெல்லாம் நம்பேலா தூக்கி வீசுங்க, அப்படித்தானே? ஹதீஸை ஏன் ரெண்டா பிரிச்சிங்க? வரலாறு மார்க்கம் ஏன் பிரிச்சிங்க? வரலாறு உண்ட புத்திக்கு படலையா, இந்த நூற்றாண்டுக்கு ஒத்து போகலையா, உண்ட சிந்தனைக்கு சிற தூக்கி வீசுன தானே கொண்டாந்தீங்க. அப்ப இந்த குர்ஆன் வசனம் ஒத்து போகுதா? அன்பார்ந்தவர்களே, எங்களுக்கு ஒத்து போகுதா இல்லையா? இந்த நூற்றாண்டுக்கு சரி வருதா இல்லையா? இத ஒரு முஃமின் பார்க்கப்படாது. குர்ஆன் என்ற வஹி சொல்லிவிட்டதா? நபிகளாருடைய சொல் செயல் அங்கீகாரத்தின் சஹீஹான வடிவம், ஆதாரப்பூர்வமான செய்தி வந்து விட்டதா? எங்கட புத்திய பாவிக்க கூடாது. நம்பகமான அறிவிப்பாளர் தொடரோடு வந்திருக்கிறது, நாங்கள் எடுப்போம் என்று எடுத்தா அதுதான் குர்ஆனுக்கும் பாதுகாப்பானது, அதுதான் ஹதீஸுக்கும் பாதுகாப்பானது, அதுதான் எங்கட ஈமானுக்கும் பாதுகாப்பானது. பிஜே என்ன பண்ணார்? குர்ஆனும் வஹீதான், ஹதீஸும் வஹீதான். ஆனா குர்ஆனை எப்படி வந்தாலும் ஏற்றுக்கொள்வோம். காலப்போக்கில் குர்ஆனை தூக்கி வீசுற நிலைமை அல்லாஹ் பாதுகாக்கணும். பிஜேக்கு வரலாம், இப்படியே போனா ஹதீஸு தானே தூக்கி வீசுங்கன்னு என்ன செஞ்சார்? குர்ஆனை விட்டும் ஹதீஸை
முதல் மறுப்பாக என்ன செய்கிறாங்க, இதை வைக்கிறாங்க. இந்த இந்த இதை முதல் உடைக்கணும். முதல்ல ஒரு ஹதீஸ்ன்னு சொல்வதாக இருந்தால் அந்த ஹதீஸ் என்பது குர்ஆனும் அல்லாஹ்வுடைய வஹி தான், ஹதீஸும் ரசூலுல்லாஹ் சொந்தமாக பேச மாட்டாங்க தான். ஆனாலும் இரண்டுடைய நம்பகத்தன்மையில் வித்தியாசம் இருக்கிறது. முதல் மறுப்பாக என்ன செய்கிறாங்க, இதை வைக்கிறாங்க. இந்த இந்த இதை முதல் உடைக்கணும். முதல்ல ஒரு ஹதீஸ்ன்னு சொல்வதாக இருந்தால் அந்த ஹதீஸ் என்பது குர்ஆனும் அல்லாஹ்வுடைய வஹி தான், ஹதீஸும் ரசூலுல்லாஹ் சொந்தமாக பேச மாட்டாங்க தான். ஆனாலும் இரண்டுடைய நம்பகத்தன்மையில் வித்தியாசம் இருக்கிறது.
வேறுபடுகிற நாங்கள் சொல்லுவோம், குர்ஆனில் எப்படி வரலாறு வருகிறதோ அது எங்கட புத்திக்கு பட்டாலும் படாட்டியும் அல்லாஹ் சொன்ன வஹி எங்களுக்கு மறைவான அறிவை நம்புற கடமை. அதையே ஹதீஸ்ல வச்சு என்ன சொல்லுவோம்? ஆயிரத்தி நானூறு வருடங்களுக்கு முன்னால நபிகளார் சொன்ன ஒரு மருத்துவம், நபிகளார் சொன்ன ஒரு உலக விவகாரம் இன்றைக்கு ஒத்து போகுதில்லைன்றதுக்காக என்ன செய்ய மாட்டோம்?
நாங்க தூக்கி வீச மாட்டோம், மறுக்க மாட்டோம். பிஜே என்ற அந்த வழிகேடன் இந்த அடிப்படையை புரிந்து கொண்டால் ஒருபோதும் என்ன செய்ய மாட்டார், இந்த உலக விவகாரம் தானேண்டு என்ன செய்ய மாட்டார், ஹதீஸை மறுக்க மாட்டார் என்பதையும் நாங்கள் மிக தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, இப்ப நாங்க பார்த்தோம் குர்ஆன்ல ரெண்டு மூணு சம்பவம், கரையானுடைய சம்பவம், எறும்புடைய சம்பவம், அதே போன்று ஹுதுஹுது பறவுடைய வர, இதெல்லாம் மனிதண்ட சிந்தனைக்கு அப்பால் பட்டது நடந்ததாக சொல்லுது. பிஜே என்ன செஞ்சார்? மாடு பேசியது சஹீஹான ஹதீஸ்ல வந்துச்சு, ஓனாய் பேசியது சஹீஹான ஹதீஸ்ல வந்துச்சு, குரங்குக்கு என்ன செய்த, குரங்குக்கு குரங்கு கல்லடித்தது, அது ஹதீஸ் கிடையாது, ஜாஹிலிய காலத்துல நடந்ததாக ஜாஹிலிய கால மனிதர் சொல்றாரு. அது நம்பகமான அறிவிப்பாளர் தொடரோட வந்ததனால அட இப்படியும் ஒரு செய்தி ஜாஹிலிய காலத்தில் நடந்திருக்குதுன்னு நம்பகமான ஒருவர் சொல்றாருன்னு யார் பதிவு செஞ்சா? குர்ஆன்ல அல்லாஹ் சொன்னது ஹுது ஹுது பறவை எப்படி சுஜூது செய்யறதையும் பார்த்துட்டு வந்து அல்லாஹ்வை விட்டுட்டு சுஜூது செய்து, ஹுது ஹுது பறவை அடே என்ன ஒரு ஒரு ஆட்சியாளரை பார்த்தேன், அவருக்கு எல்லாம் கொடுக்கப்பட்டிக்கு, அவருக்கு பெரிய ஒரு சிம்மாசனமும் கொடுக்கப்பட்டீங்கன்னு துல்லியமா அறிவிச்ச மாதிரி புகாரி இமாம் என்ன பார்த்தாங்க, டே ஜாஹிலிய கால மனிதர் குரங்குடைய நிகழ்வை கண்டிருக்கிறார், பார்த்திருக்கிறார், நம்பகமான அறிவிப்பாளர். அது நடந்துச்சா இல்லையா? ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு அப்புறம் பிஜே யோசிக்கிற மாதிரி நாங்க யோசிக்க மாட்டோம். அதை யோசிக்க ஏன்னா இந்த அதை விட அற்புதமா என்ன குரங்கும் செய்து, பூனையும் செய்து, நாயும் செய்து, மனிதன் செய்யற வேலையை சிங் புலி செய்து. அப்ப என்ன செஞ்சீங்க? மாடு பேசுதுண்டா உலகத்துக்கு ஒத்து வராது மறுத்தீங்க, ஓனாய் பேசுதுண்டா ஒத்து வராது மறுத்தீங்க, குரங்குக்கு கல்லடிச்சது ஏன்? எதுக்கு? வரலாறு நல்ல புகாரியை புரட்டி அன்பார்ந்தவர்களே, புகாரி இமாம் ஏன் அதை பதிவு செஞ்சாங்க? குரங்கு விபச்சாரம் செஞ்சா ரஜும் பண்ணுங்க, கல்லடிச்சு கொள்ளுங்கன்னு சட்டத்துக்கு அல்ல, ஜாஹிலிய காலத்துல இப்படி ஒண்ணு நடந்திருக்குன்ற ஒரு வரலாற்று தகவலுக்கு பதிவு செஞ்சாரு. சஹீஹான செய்தியா வந்திருக்குதுன்னா நடந்திருக்குன்னு நம்பிட்டு போ, அதை மறுக்கிறதுக்கு உனக்கு என்ன வேலை இருக்கு? அப்ப குர்ஆனை மறுப்பியா நீ? எனவே அன்பார்ந்தவர்களே, குர்ஆனை புரிந்து கொண்டது போன்ற ஹதீஸை புரிந்து கொண்டால் நேர்வழியிலே பயணிக்கலாம், வழிகேடு வராது என்கிற பாடத்தை நானும் நீங்களும் ஒருபோதும் மறந்துவிடக்கூடாது. எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த அடிப்படையில உலக விவகாரமாக இருந்தாலும் மார்க்க விவகாரமாக இருந்தாலும் என்ன பார்ப்போம் நாங்க? சஹீஹான அறிவிப்பாளர் தொடரோடு வந்திருந்தால் எங்கட புத்திய பாவிக்க மாட்டோம். இந்த நூற்றாண்டு கொத்து போகுதா பார்க்க மாட்டோம். எங்கட மயிர்கள் சிலிர்க்குதா, ரத்தோட்டம் கூடுதா, ஹார்ட் அட்டாக் வருதா பார்க்க மாட்டோம். சஹீஹான ஹதீஸ்ல வந்தா நிதானமா தான் இருப்போம். சஹீஹான ஹதீஸ் நம்பகமான அறிவிப்பாளர் தொடர வந்திருக்கு, தூக்கி வீச ரெடியாக மாட்டோம். எனவே குர்ஆனை கையாண்ட அதே விதத்தில் நம்பகமான அறிவிப்பாளர் தொடரோடு வந்த அதே மாதிரியான புரிதலை ஹதீஸிலும் வைத்துக் கொண்டால் ஒருபோதும் நாங்கள் வழிகெட்டு போக மாட்டோம். இல்லை, குர்ஆன் வேற ஹதீஸ் வேறண்டு பிரிக்கிறதையும், குர்ஆனை ஒரு கோணத்தில் சிந்தித்து ஹதீஸை வேறொரு கோணத்தில் சிந்திப்பதையும், குர்ஆனில் வருகிற வரலாற்றை ஒரு கண் கொண்டு பார்ப்பது, ஹதீஸில் வருகிற வரலாற்றை வேறொரு கண் கொண்டு பார்ப்பதும் எங்களை வழிகெடுத்து விடும் என்கிற ஆழமான பாடத்தை நானும் நீங்களும் மறந்து விடாமல் உள்ளத்திலே நிறுத்திக் கொள்ள வேண்டும்.